Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமேங்க happy new year two thousand twenty ஃபைவ்ங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வந்துட்டு நீங்கள் நினச்சி முயற்சி பண்ணி எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ வந்துட்டுங்க நம்ம நாமக்கல்ல இருக்கோங்க. பார்த்துருப்போம், நம்ம சிவகாசியிலிருந்து ராஜஸ்தான், குஜராத், ராஜஸ்தானுங்க மொத்தம் ரெண்டு டெலிவரி லோடு ஏற்றிருக்கோம். தாகுத்துங்கிற ஊர் வந்து குஜராத்துங்க ஏற்கனவே பார்த்துருப்போம். அடுத்து பான்ஸ்வராங்கிற ஊருங்க. அது வந்துட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, பிஏஎன்எஸ் டபிள்யூஏஆர்ஏ அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்தாவே அந்த ஊர் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம அதெல்லாம் டே டைமில் தான் போக போகிறோம். அதெல்லாம் கன் கன்ஃபார்மாக கவர் பண்ணலாம். அடுத்தது அங்கேருந்து udaipur போகிற வழி எல்லாம் கொஞ்சம் ஹில்ஸ் மாதிரி தாங்க இருக்கும். அதுவும் நம்ம நீட்டாக வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, இப்போ வந்து நம்ம அலைன்மெண்ட் செக் பண்ணலாங்க. அப்பா வந்துட்டு ஈரோட்டில் ஒரு வேலையாக போயிருக்காரு. அப்பா வந்துட்டு நான் இந்த வேலையில் முடிச்சுட்டுங்க ஆன்லு கேட்டு போனால் அங்கே வந்து அப்பா ஏறிக்கு வருங்க. அடுத்தது பார்த்துருப்பாங்க லாஸ்ட் வீடியோவில் நம்ம director madam Halitha Sameem ma'am வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணியிருப்பாங்க நாமக்கல் வரைக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அவ்வளோ பெரிய டைரக்டர் வந்துட்டு நம்ம கூட ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. வந்துட்டு அப்புறம் நாமக்கல் இறங்கி அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்கங்க. அவங்களோட வந்தது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் என்னடா காக்கி சட்டை போட்டிருக்கு அப்படின்ட்டு. வீட்டிலேருந்து வரும்போதுங்க நாமக்கல் வர வழியில், திருச்செங்கோட்டிலேருந்து வர வழியில் மாணிக்கமலைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்துட்டு அப்பா அம்மா பையன் மூணு பேர் வந்திருக்காங்க. ஒரு கல் மேலே பைக்கில் டூ வீலரில் ஒரு கல் மேலே விட்டு வண்டி அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. கரெக்டாக நான் வரும்போது பார்த்தேங்க, எனக்கு ரைட் சைடில் இருந்தாங்க. அந்த பையன் பேச்சு மூச்சே இல்லைங்க. அப்படியே அவங்க கத்துன கத்துல நான் வன் நேராக தாங்க பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். அவங்க சவுண்டை கேட்டு தான் திரும்பி பார்த்தேன், கத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் வண்டி நிறுத்திட்டு போயிட்டுங்க. தண்ணி பாட்டிலேருந்து தண்ணியெல்லாம் தெளித்தோம். கொஞ்சம் பையனுக்கு வந்து கொஞ்சம் அசைவு இருந்துச்சுங்க. அப்புறம் டக்குன்னு நீங்கள் அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து லைட்டாக எல்லாம் சரைச்சிருந்துச்சுங்க. சரி நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வாங்க, எங்கள் மார்னிங் பக்கத்தில் ஜிஹெச் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள பைக்கில் வர சொல்லிட்டு அந்த நானும் என் வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க ரெண்டு பேரும். அந்த பையனை தூக்கி சென்டரில் ஸ்கூட்டில் உட்கார வச்சுட்டுங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் எனக்கு பின்னாடி முதுவெல்லாம் கொஞ்சம் அந்த பையனுக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சுங்க, எல்லாம் ப்ளட் இருந்தது. எனக்கு எல்லாம் முதுவெல்லாம் ஆயிடுச்சுங்க. அதனால் துணியை துவைச்சி காய போட்டு பார்த்தேன், காக்கி சட்டை இருந்ததுங்க, எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் இப்போ வந்துட்டுங்க நம்ம சொல்லியிருப்பேன், நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தாருன்னு திருச்சியில். அது ஃபுல்லாகவே நான் வந்துட்டு உங்களுக்கு அலைன்மெண்ட் செக் பண்ணிட்டுங்க அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். அலைன்மெண்ட் செக் பண்ணிட்டுங்க டயரை வந்துட்டு உள்ளே வெளியே மாற்றி போடணும். ஃபோனாக பண்ணிட்டுருக்காங்க பார்ட்டி, ராஜஸ்தானும் சரி குஜராத்லேயும் சரி. ஏன்னா இப்போ ஃபுல்லாக கல்யாண சீசனுங்க, ஜனவரி மாதம் அங்கே. அதனால் பட்டாசு வந்துட்டு கொஞ்சம் அர்ஜென்ட்டு போல். நாங்களும் சொல்லிட்டேங்க கொஞ்சம் ஒர்க் இருக்குது வண்டியில் பார்த்துட்டு வரோம் அப்படின்ட்டோம். வாங்க அலைன்மெண்ட் செக் பண்ணிவிட்டு அப்புறம் டயர் வந்துட்டு உள்ளே வெளியே மாற்றி போடணுங்க. எல்லாம் அங்கங்கே ஒரு பக்கமாக அடிச்சிருக்குங்க டயர், தான் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதை அப்படியே ஆல்டர்னேட் பண்ணி போடணுங்க.
நான் சொன்னலங்க, அந்த கறி ரோடு ஏற்றும் போது அங்கே கல்லெல்லாம் இருந்து இந்த டயர் தாங்க ஓரளவுக்கு இப்போதைக்கு தேஞ்ச டயரு. இந்த இடத்துல பாருங்கள் எப்படி பேர்ந்துருக்குன்ட்டு. அலைன்மெண்ட் பார்த்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு டயர் வந்து சேஞ்ச் பண்ணலாம்.
எதுண்ணா?
இதில் வந்துட்டுங்க நம்ம ஹவுசிங்கில் இருக்க ரைட் சைடு டயர் வந்து அப்படியே தாங்க இருக்கும், அதை சேஞ்ச் பண்ணல.
நான் கோயம்புத்தூர்ண்ணா.
மீதி வந்துட்டு ஃபஸ்ட் ஆக்சில் செகண்ட் ஆக்சில் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கிட்டு வந்துங்க அப்படியே லெஃப்ட் சைடில் பின்னாடி ஹவுசிங்கு டம்மிக்கு அப்படியே மாற்றிட்டு லெஃப்ட் சைடு டம்மியில் இருக்கிறதும் ஹவுசிங்களுக்கும் தூக்கி ஃபஸ்ட் ஆக்சில் செகண்ட் ஆக்சிலும் போட்டுடலாங்க. அப்புறம் ரைட் சைடில் வந்துட்டு டம்மி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு அது ரெண்டையும் உள்ள வெளியே அப்படியே நம்ம மாற்றி போட்டுடலாங்க. இப்போ அதான் அண்ணா கழட்டிகிட்டு இருக்காருங்க.
இப்போ வந்துங்க ஆன்லூ கேட்டில் இருக்கோம். நான் சொல்லியிருந்தேன்லங்க, நமக்கு வந்துட்டு கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்துட்டு திருச்சியிலேருந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காருங்க. அவர் நேம் வந்துட்டு யாசே ரெகிஸ் பீட்டர்ன்ட்டுங்க. இப்போ வந்துட்டு இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண போகிறோம். என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்னும் ஃபுல்லாக எல்லாமே இல்லை லைட் லைட்டுங்க, எல்இடி பேண்டு. அடுத்தது இது வந்துட்டு ஃபிசிபிள் ஸ்போர்ட்ஸ் லைட்ஸுங்க. இது எல்லாமே இப்போ ஓப்பன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்துட்டுங்க எல்இடி கிளிப் லைட்ஸுங்க. இதில் வந்துட்டு ஒரு ஆறு லைட் இருக்குது. இதுவும் எல்லாமே நான் உங்களுக்கு எல்லாமே இப்போ ஓப்பன் பண்ணி எல்லாமே இது பண்ணி காட்டுறேங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டுங்க ரீசார்ஜபிள் ஃப்ளாஷ் லைட். இது எல்லாமே ஓப்பன் பண்ணுறேங்க. லைட் ஐட்டமே நாலு. இது என்ன, இதுவும் லைட்டு தான், இதுவும் லைட்டு தாங்க. கீழே மேக்னெட் மாதிரி இருக்குங்க. இல்லை எங்கே ஒட்டுறது? இங்கே மேலே அப்படியே ஒட்டிக்கலாம் போட்டிருக்குங்க. அதான் மேக்னெட் இருக்குங்க. மொத்தம் அஞ்சு லைட்டுங்க. அஞ்சு இன்னும் லைட் இருக்குங்க. இங்கே ஒரு லைட் கொடுத்துருக்காரு. இது வந்துட்டு இது ஒரு எல்இடி லைட்டு தாங்க இது. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு Dunlop car L E D light, U U S B லைட்டுங்க இது. அதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம் சார்ஜரில் போட்டு. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு லைட் ஒன்று இருக்குங்க. சின்னதாக ஒரு லைட் ஒன்று இருக்குது. இதுவும் மேக்னெட் தான் போலங்க.
இப்படி கையில் விரலில் மாட்டிக்கலாம் போல். இதெல்லாம் ஆன் பண்ணி காட்டுறேங்க. Next Dunlop booster cables. நம்ம ஃப்ரெண்டு கிஃப்ட் அனுப்பிச்சார் இல்லைங்க, அவருக்கு வந்துட்டு வர பிப்ரவரி செவன்டீன் மேரேஜ் கன்ஃபார்ம் வர சொல்லியிருக்காருங்க. நம்ம வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக போயிடுவோம். நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து அட்வான்ஸாக ஒரு ஹாப்பி மேரேஜ் லைஃபுங்க அவருக்கு. இது வந்துட்டுங்க பேட்ரி வந்து சார்ஜ் இல்லைன்னா, இப்போ இன்கேஸ் நம்ம பேட்ரியில் சார்ஜ் இல்லைன்னு வைங்களேன், பக்கத்து பேட்டரியில் வச்சுட்டு நம்ம பேட்டரியில் கனெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்துட்டு டெமோ காட்டினா தான் புரியும். இது வந்து பாசிட்டிவ் பூஸ்டரில் கனெக்ட் பண்ணுங்க, இது வந்து நெகட்டிவில் கனெக்ட் பண்ணணும். இன்கேஸ் நம்மளில் வேறு எதுலேயே அவனு சார்ஜ் இல்லைனாலும் நம்ம இந்த பூஸ்டர் கேபிள் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நம்மகிட்ட எப்படி இது இருக்குல்லங்க, இந்த போல்ட்டு, இந்த வீல் நட்டு கழட்டுற மிஷினு, அதே மாதிரி நான் கன்ஃபார்மாங்க இது நம்ம வண்டியில் தான் இருக்கும். போகிறப்ப ஏதாவது ஒரு வண்டியில் பேட்ரி இல்லாமல் இருக்கும்போது நான் உங்களுக்கு இதை வச்சு டெமோ காட்டிடுறேன். எல்லாமே dunlop கம்பெனிங்க, எல்லாமே நெதர்லாண்ட் கம்பெனி. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. எல்லாமே எனக்கு லாரிக்கு யூஸ் ஆகிற மாதிரியே சென்ட் பண்ணியிருக்காருங்க. ஒரு பொருள் கூட வந்துட்டு எனக்கு யூஸ் இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. எல்லாமே எனக்கு லாரிக்கு தேவையான பொருள் தான். ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. வாங்க ஃபஸ்ட்டு செக் பண்ணலாம். இந்த லைட் வந்துட்டு எல்இடிங்க, எல்இடி இருக்குது. மறுபடியும் தான் ஆஃப் பண்ணுறதாட்டு இருக்குது. இல்லை இல்லைங்க, மறுபடியும் எல்இடி வந்து பிரைட்னஸ் குறையுது. இதுலேயே ஆஃப் பண்ணுறது அழுத்தி பிடி, மறுபடியும் கலராக வருதுங்க, ரெட் கலர் வருது. மறுபடியும் பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுதுங்க ரெட் கலரு. இன்கேஸ் நம்ம வண்டி ஏதாவது ரிப்பேர்னா பின்னாடி மேக்னெட்டுங்க, அப்படியே ஒட்ட வச்சுக்கலாம். ஆ ஒட்ட வச்சுக்கலாங்க, அதான் பின்னாடி வச்சுக்கலாம் மாட்டிருக்குங்க. இன்கேஸ் வண்டி ஏதாவது ரிப்பேர்னா பின்னாடி வச்சுக்கலாம். சூப்பர் சூப்பருங்க. மொத்தம் நாலு லைட்டு, அஞ்சு இருக்கா? அழுத்தி பிடிச்சா தான் ஆஃப் ஆகும் போலங்க. ஆ அப்படியா? அடுத்த எல்இடி வந்து பார்க்கலாங்க. பிரைட்னஸ் சரியான பிரைட்னஸுங்க. ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணால் இங்கே எரியுது, நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் இங்கே எரியுதுங்க. வெளிச்சம் நல்லா ஹை பவருங்க. இதுலேயும் மேக்னெட் இருக்குங்க. இன்கேஸ் நம்ம இன்ஜினில் ஏதாவது ஒர்க்கு நைட் டைம் ஒர்க்குன்னா கன்ஃபார்மாக இது இந்த லைட்டு கன்ஃபார்ம் யூஸ் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப thank you bro.
இது வந்துட்டு இது மட்டும் செல்லு போடுற மாதிரிங்க. இது ஒன்று மட்டும். மீதி எல்லாமே பார்த்தேன், எல்லாமே ரீசார்ஜபிள் தாங்க. ரெண்டு, மூணாவது இங்கே ஒரு லைட் இருக்குங்க. எல்லாம் கரெக்டாக கண்ணுக்கு அடிக்குதுங்க. பிரைட்னஸ் வேறு லெவலுங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே பிரைட்னஸ் கொஞ்சம் குறையுதுங்க இன்னும் ப்ரெஸ் பண்ணால். இன்னொன்று மேலே இதுவும் பார்த்தோம்னா மேக்னெட் தாங்க. மொத்தம் மூணு லைட் செக் பண்ணியாச்சு. அடுத்தது நாலாவது. இதை வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்ட போகிறேங்க. இப்போ இப்போ தான் அப்பா ஃபோன் பண்ணார், பஸ் ஏறிட்டாராம்மா. அதிகபட்சம் இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்துடுவாருங்க. வந்ததுக்கப்புறம் ராஜஸ்தான் கிளம்புவோம். இது வந்து எல்இடி ஸ்னாப் ஆன் பேன்னு போட்டிருக்கு. இது வந்து நம்ம வாக்கிங் ரன்னிங் போகும்போதுங்க கையில் போட்டுக்கலாம். ஓ, இந்த மாதிரிங்க. இங்கே ஆன் ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே இருக்குது. இதெல்லாம் நான் இப்போ தாங்க பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ரொம்ப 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 நன்றி ப்ரோ. இதெல்லாம் இன்கேஸ் நம்ம எல்லாமே வண்டி ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு யூஸ் ஆகுங்க. நம்ம வந்துட்டு லாரியில் ரன்னிங் வந்துட்டு மோஸ்ட்லி ரன்னிங் வாக்கிங் போக மாட்டோம். வண்டி ரிப்பேர் ஆகி நின்றுச்சுன்னா நைட் டைமில் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு இந்த பேண்ட் யூஸ் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இது ரீசார்ஜபிள். இது வந்து பேட்ரி போடுறது தாங்க. பேட்ரி போடுறது உள்ளே இருக்குது.
நெக்ஸ்ட்டு இதை பார்ப்போங்க. நான் நம்ம ஃப்ரெண்டு கிஃப்ட்டுன்னொன்னே சரி கிறிஸ்மஸுக்கு சரி நார்மலாக கிஃப்ட் இருக்குல்லங்க அந்த மாதிரி நினச்சேன். ஆனால் இது இது நான் இப்படி இது எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த கிஃப்ட்டு. ஆக்சுவலாக இந்த மாதிரி இவர் எனக்கு அனுப்புவார் அப்படின்ட்டு. எல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு இதில் பார்க்கலாங்க, போட்டு பார்க்கலாம். ஓ, இந்த மாதிரி நைட்டு எரியும்லங்க. நம்ம இந்த லாரியில் நைட்டு சின்னதாக லைட்டு போடுவோம்ல அந்த மாதிரி ஆட்டிருக்கு. இது வந்து கரண்ட்டில் போடுறதுங்க இது. அடுத்தது வந்துங்க ரிஃப்ளெக்டிவ் பேண்டு. இதுவும் அதே மாதிரி தாங்க. சுவிட்சு இங்கே இருக்குது. ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணால் பிளிங்காக எரியுது. நெக்ஸ்ட்டு அப்படியே விடாமல் எரியுதுங்க. அடுத்தது ஆஃபு. இதுக்கும் இது வந்து பேட்ரிங்க. அது இது ரெண்டு இருக்குது இதில். அந்த இன்னொன்று இருக்குங்க. அந்த லைட் நான் நான் கடைசியாக தான் ஓப்பன் பண்ணுவேன். அடுத்தது வந்துங்க எல்இடி கிளிப் லைட்டுங்க. இதை ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் இது எப்படி எப்படி யூஸ் பண் யூஸ் பண்ணுறதுன்னு. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலீங்களே. சுவிட்சு எங்கேயும் இல்லை. மொத்தம் இது ஆறு இருக்குங்க.
புல்லுன்னு இருக்குது. இது மட்டும் தெரிலங்க, இதை கடைசியாக பார்த்துட்டு செக் பண்ணிட்டு மறுபடியும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு ஃப்ளாஷ் லைட்டுங்க. இதுதான் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. மொத்தம் இதுலேயே ரெட்டு, ப்ளூ, க்ரீன்னு மூணு கலர் இருக்குங்க. வெளிச்சம் இங்கே பாருங்க. இப்போ பகல் டைம்லேயே கொஞ்சம் சாயந்தரம் டைம்லேயே எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். வேறு லெவல் ப்ரோ. ரொம்ப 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 நன்றி. இது மெயினாக நான் எதுக்கு வச்சுக்கோனாங்க, அந்த நைட்டு ஆர்டிஓ வேணும்னே கண்ணில் அடிப்பாங்கங்க. இனிமேட்டு பாத்திரேன் நானாக அந்த ஆர்டிஓ பியூனான்ட்டு அடிக்கிறதுல இனிமேட்டு டிரைவரோட கண்ணில் அடிக்கவே கூடாதுங்க. என்ன அவங்க லைட் என்ன வச்சுருக்காங்க, நம்ம வச்சுருக்க பவர் பாருங்கள். இது வந்துட்டு மூணு இது போட்டுக்கலாமா இல்லை? இதுவும் ரீசார்ஜபிள் தாங்க. இங்கே பாருங்க, வே இந்த லைட்டு வேறு லெவலுங்க நிஜமாவே. அடுத்தது க்ரீன் போட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ரெட்டுங்க. அடுத்தது ப்ளூ. எல்லாமே ஃபாரின் இம்போர்ட்ஸுங்க.
நான் இருங்க வீடியோ இப்போ ஆஃப் பண்ணிட்டு இந்த சின்ன அந்த கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் எப்படின்னு ஆன் பண்ணுறதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டு மாதிரி உங்களுக்கு வீடியோ ஆன் பண்ணுறேன். ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சுங்க. இது வந்துட்டு எப்படி ஆன் பண்ணுறதுன்ட்டு. சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, சென்டரில் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் வந்துட்டு இங்கே தான் சுவிட்ச் மாதிரி இருந்துச்சா, அதனால தான் சரின்ட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து நோண்டிகிட்டு இருந்தேன். ஆனால் இது ரீசார்ஜபிள், இது வந்துட்டு சென்டரில் அழுத்துனா ஆன் ஆகுங்க. இந்த மாதிரி இப்படி ஷர்ட்டில் குத்திக்கலாங்க. ஓ, இதை ஃபஸ்ட்டு இந்த இதை எடுக்கணுங்க. இதை எடுத்தால் தான் ப்ரெஸ் பண்ணும்போது ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணால் எரியுது. இதே மாதிரி தாங்க எல்லாமே. இந்த இடத்துல புல்லுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவரை எடுத்தோம்னா தான் அந்த ஆன் சுவிட்ச் வந்து ஒர்க் ஆகுதுங்க. இழுத்தாவே ஒர்க் ஆகுது பாருங்கள். நான்லாங்க லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த மாதிரி லைட்ஸ் பார்க்குறேன். நம்ம பிரதர் வந்துங்க கண்டிப்பாகவே ஒரு க்ரியேட்டிவ் பர்சனுங்க. ஏன்னா இந்த மாதிரி லைட்லாம் அவருக்கு சென்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவருக்கு திங்கிங் வந்திருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப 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 நன்றி ப்ரோ. நான் கண்டிப்பாக ப்ரோ பிப்ரவரி செவன்டீன் வந்துட்டு ஊரில் இருந்தேன்னா உங்கள் மேரேஜுக்கு வராமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக நானும் அப்பா வருவோம். சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப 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 நன்றி ப்ரோ. இங்கே பாருங்க, எல்இடி கிளிப் லைட்டுங்க. எல்லாமே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நான் வந்துட்டு கிறிஸ்மஸுக்கு எனக்கு சென்ட் பண்ணாருங்க. நான் ஊருக்கு வர முடியல, பார்த்துட்டு போகிற ரெண்டு நாள் ஏற்ற இறக்க ரெண்டு நாள் அங்கே கறிலோட ஏற்றலாம் லேட்டாகி போச்சு. இல்லைனா கண்டிப்பாக நமக்கு கிஃப்ட் அனுப்புன நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு நான் ஒரு நன்றி கடனாக அவருக்கு இதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி ஒரு வீடியோ கிறிஸ்மஸுக்கே நான் போட்டிருப்பேன். அவருக்கு நான் கிறிஸ்மஸுக்கு வீடியோ போட்டு கிஃப்டாக கொடுத்துருப்பேங்க. ஆனால் நம்மளால் வர முடியல. மறுபடியும் இப்போ தான் இது வந்து இப்போ அவருக்கு நியூ இயர் கிஃப்டாக நான் அந்த வீடியோ அவருக்கு நான் இது பண்ணுறேங்க.
Thoppur காடு ஏறிங்க டோல்கேட் பக்கம் வந்தாச்சு. மளிகை பொருள் வாங்கிட்டு போயிடலாங்க. இப்போ தாங்க நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் அவரோட ஒய்ஃபுங்க, அப்புறம் அவரோட ரெண்டு பசங்க எல்லாத்தையும் மீட் பண்ணிவிட்டு காஃபி சாப்பிட்டுங்க அப்படியே இப்போ மளிகை பொருள் வாங்கலான்னு வந்தோம். கேன் ரெண்டு புதுசு வாங்கிட்டு போயிடலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு தண்ணி கேனு. எத்தனை இருபது லிட்டர் வருமாங்களா? கேன் ரெண்டு வாங்கியாச்சுங்க. எல்லாம் ஒரு கழுவிட்டு போயிடலாம். இல்லை அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல்லு அப்படியே அடிக்குதுங்க.
இது ரெண்டு இப்படி தான்.
நைட் நான் ஸ்டாப் தாங்க வண்டி. நேராக பெங்களூரு இந்த வழியாக போயிட்டே இருக்கலாம். பார்ட்டி இப்பயே ஃபோன் மேலே ஃபோன் ஏங்கப்பா?
ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு நாம் என்ன பண்ணுறது? பறக்கிறதா? ஆ,
இல்லை அந்த ஜனவரி ஃபஸ்ட் வீக் வந்துட்டு எல்லாம் கல்யாணம் வர மாட்டிருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே வரீங்க எங்கே வரீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு நாள் வீட்டில் இருந்து போகலான்னு பார்த்தாங்க. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு ஒரு நாள் முன்னாடியே. அது இல்லாமல் இந்த நியூ இயர் வருதுங்க, அதுக்கு பட்டாசு வெடிப்பாங்க. ஜனவரி ஒன்றாந்தேதி வந்துட்டு ஒன்றாவது வீக் வந்துட்டுங்க கல்யாணம் வாரமா, அதுக்கு பட்டாசு வேணும்.
இந்த மூடி போட்டுருங்க.
அடுத்தது நம்ம ஊர் மாதிரி அங்கே பொங்கல் வருங்க, அதுக்கும் வந்து பட்டாசு வெடிப்பாங்க.
இது போய் தண்ணி தண்ணி பிடிச்சாங்க.
அதனால் பட்டாசு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டு போகலாங்க. சிரா வந்தாச்சுங்க. மணி ஆறு ஆகுது. இப்போ தான் அப்பா வெளியே போட்டேன். போனால் படுத்து தூங்கலாங்க. நிலமா டீசல் அடிச்சுட்டு போகலாமாங்கப்பா?
ஆ, போகலாமாங்க.
டயர் பார்த்துட்டு வந்துட்டா.
ஆ,
கர்நாடகாவில் வந்துட்டுங்க குளிர் பயங்கரமாக இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படியே ரொம்ப இதாக இருக்குங்க, வேக்காடாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் மார்கழி மாதம் மாதிரியே தெரிலங்க இந்த வருஷம். பார்த்துருப்பீங்க, நிலமங்களால் வந்துட்டு ஒரு வீடியோ ஆர்டிஓ வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டு வண்டியை பிடிச்ச மாதிரி நைஸ் ரோட்டிலங்க. அது வந்து வீடியோ வந்து நியூஸில் கூட வந்துச்சு. எதுக்கு தான் அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோ எடுத்து போட்டாங்கன்னு தெரிலங்க. நிலமங்கலம் ஆர்டிஓலாம் ஃபஸ்ட்டு இருக்கவே மாட்டாங்க நைட்டில். இப்போ என்னென்னா டோல்கேட்டை தாண்டி உள்ளே என்ட்ரி ஆகிறோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து நின்றுட்டாங்கங்க. எல்லா வண்டியுமே பிடிச்சி தமிழ்நாட்டு வண்டி அத்தனையுமே காசு வாங்குறாங்க. அந்த ஒரே ஒரு வீடியோவால் இப்போ எல்லாத்துக்குமே இதுங்க.
நைட்டில் மோஸ்ட்லி இருக்கவே மாட்டாங்க நிலமங்களா அந்த ஆர்டிஓ நைட் ரோட்டில் நிற்கிறாங்களா அவங்க. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆனதொன்னையும் வந்து நின்ட்டாங்க. வளைச்சு வளைச்சு ரெண்டு பக்கமும் பிடிச்சி எல்லா தமிழ்நாட்டு வண்டி காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஊருங்க, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சும்மா நம்ம வீடியோ எடுத்து போட்டு நம்ம கோவத்தை அப்படி வேணால் காட்டலாம், மற்றபடியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டாக பார்த்து நிறுத்தினா மட்டும்தான் உண்டு. இதே மாதிரி தாங்க ஜல்கியில் இதே மாதிரி தான் பண்ணாங்க. மறுபடியும் என்ன ஆச்சுன்னா ஜல்கியில் ஹைட்டுக்கு கே இது கேஸ் போட்டு காசு அதிகம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு போயிட்டுங்க பெத்து ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு எப்படி அந்த ஹில்ஸ் இறங்குறது ஏறுறது அப்படிங்கிறத வந்துட்டு அப்பா வீடியோ எடுக்க சொல்லி நான் ஓட்டி காட்டுறேன் உங்களுக்கு. சித்ரதுர்கா தாண்டி வந்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் அப்புறம் நம்ம டியூட்டி மாற்றிக்கலாம். மறுபடி பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில். நான் வந்துட்டு ஒரு முக்கியமாக ஒரு ஆறு இடம் இருக்குங்க பெத்தில் ஆக்சிடெண்ட் ஆகிற இடம். அந்த இடத்துல புதுசாக வர டிரைவர்ஸ் வந்துட்டு இப்போ பெத்து வெளியே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எப்படி அதில் ஓட்டணும் அப்படிங்கிற வீடியோ வந்துட்டுங்க நான் அடுத்த வீடியோவில் கிளியராக போடுறேன். மறுபடி பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில்.